சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியில் இருந்து சிவகங்கை பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் உள்ள அரசு பள்ளிகளில் மகாத்மா காந்தி நூலக திட்டம் மூலம் புதிய நூலகங்களை தனது தொகுதி நிதியில் இருந்து முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ப சிதம்பரம் ஒதுக்கீடு. அதில் திருமயம் சட்டமன்ற தொகுதிக்கு எட்டு அரசு பள்ளிகளுக்கு நூலகங்களும், ஆலங்குடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அரசு பள்ளிகளில் பத்து நூலகங்களும் தலா இரண்டு புள்ளி எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டு பணிகள் நிறைவு பெற்ற நிலையில் இன்று திருமயம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் அமைக்கப்பட்ட நூலகத்தை பார்வையிட்ட முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ப சிதம்பரம், நூலகம் முறைப்படி அமைக்கப்படவில்லை, மகாத்மா காந்தி பெயர் கூட எழுதவில்லை, கட்டிடத்திற்கு பெயிண்ட் கூட அடிக்கவில்லை, இந்த நூலகத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதி முழுவதும் செலவழிக்கப்படவில்லை, இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியரிடம் எழுத்துப்பூர்வமாக ஆட்சேபனை தெரிவித்து நிதியை விடுவிக்க செய்ய மாட்டேன் என்று அதிகாரியிடம் கடுமையாக பேசினார்.
சார்.
எங்க
அது இங்க வைக்கல சார். கொஞ்சம் ஐயா கொடுத்ததை மட்டும் நீங்க பார்வைக்காக வச்சிருக்கோம் சார்.
இந்த புஸ்தகத்தை வச்சு என்னம்மா பண்றது? இந்த புஸ்தகத்தை கொண்டாந்து வைக்கணும்ல.
வைக்க வைக்கிறதுக்கு சார் சார்
ஆ, இது சிவகங்கை மாவட்டம் அளவுக்கு புதுக்கோட்டை மாவட்டம் வரலையே. பெயிண்ட் கூட அடிக்கல, மகாத்மா காந்தி நூலகம் எழுதல, ஏகப்பட்ட குறை இருக்கு. இது சும்மா அந்த காமிக் புக்கை வச்சிருக்காங்க. நூல்களை வைக்கணும்ல, ரெண்டாயிரம் புத்தகத்தையும் வைக்கணும்ல. ஏன் ஆறு ஆறு ரேக்கு ஆறு ரேக்கு கொடுத்துருப்பாங்களே, ஆறு கொடுத்துருக்காங்க.
நாலு ரேக் கொடுத்துருக்காங்க.
ஆறு இல்லை கணக்குல.
பிடபிள்யூ தான் கேட்பாங்க, அவங்க தான் கொடுக்க முடியும்.
அதான் அது முடியல. அந்த அதே அதே நிதி தான், அதே பேட்டர்ன் தானே. இந்த ரேக்கே டிசைனே தப்பு. ரேக்கில் புஸ்தகம் வரிசையா உள்ள வைக்கணும். இது வேஸ்ட்டு இடம், ஸ்பேஸ் வேஸ்ட்டு.
ரேக்கில் உள்ள ஸ்பேஸ்.
அம்மா ரேக்ல புஸ்தகம், லைப்ரரி புஸ்தகம் ஒன்று தான் வைக்கணும். ஒரு அம்ப முப்பது புஸ்தகம் வைக்கிற இடத்துல எட்டு புஸ்தகம் வச்சிருக்காங்க.
இது சேல்ஸ் பண்ணும்போது வைக்கிற மாதிரி இருக்கு.
இந்த இந்த எஸ்டிஓ வந்திருக்காங்க பாருங்க, அவரு தான்.
என்னம்மா லைப்ரரியன் என்ன என்ன
அவங்களே செட் பண்ணி வச்சுட்டு போயிருக்காங்க சார்.
என்ன செக் பண்றாங்க? அந்த லைப்ரரி பத்தி ஒண்ணுமே தெரியாத ஆள் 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 புஸ்தகம் லைப்ரரின்னா ஒண்ணு ஒண்ணு வரிசையா தானே இருக்கணும்.
அந்த
இந்த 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 ஒரு வரிசையில பத்து இருபது இருபது புக்கா எடுக்கணும்.
அது மாதிரி அடிக்கிறோம் சார் நாங்கள் இனிமே.
ஆ உள்ள உள்ள இருபது புக்கா எடுக்கணும். ரெண்டு ரோவா, ரெண்டு ஆழமா ஒரு ரோ, முன்னாடி ஒரு ரோனா நாற்பது புஸ்தகம் எடுக்கலாம். நாற்பது புஸ்தகத்துக்கு மேல இப்போ பத்து புஸ்தகம் வச்சிருக்காங்க. நீங்க ரெண்டாயிரம் புஸ்தகம் இங்க வரணுமா?
ஓ சார்.
சரி, ஆ?
உங்க பேர் எழுதணும். நிதி கொடுக்குறவங்க பேரு.
அல்ல இல்லை, மகாத்மா காந்தி நூலகம் அவ்வளோதான். அவ்வளோ இல்லைன்னா போதும். பெயிண்ட் அடிக்கல. என்ன கலை இது? அந்த சிவகங்கை மாவட்டத்தில் பார்த்து அதே பணம் தானே கொடுத்துருக்கோம்.
அப்புறம்
இல்லைம்மா அது.